இந்த இடம் கென்னடி ஸ்கொயர் அருகாமையில் இருக்கக்கூடிய சுடுகாடு செல்லும் சாலையில் முகப்பில் முன்புதான் நான் நிற்கிறேன். நடைபயிற்சிக்காக வீட்டிலிருந்து திருவிக நகர் சென்று அங்கிருந்து திரும்பி இந்த இடம் வந்து நிற்கிறேன். நான் ஒரு செய்தியை எல்லோருக்கும் சொல்லப்போவது என்னவென்றால், முரண்பட்ட சமூக அமைப்புகள். அது என்ன? முரண்பட்ட சமூக அமைப்புகள். இந்த சமூக அமைப்புகளை நான் மூன்றாக வகைப்படுத்துகிறேன். ஒன்று, தாழ்த்தப்பட்ட சமூகம். இரண்டாவது, நடுத்தரப்பட்ட சமூகம். மூன்றாவது, உயர்ந்த வகுப்பு சமூகம். இந்த மூன்றில் மூன்று சமூகத்தை பற்றித்தான் நான் உங்களுக்கு பேசப்போகிறேன். முரண்பட்ட இந்த மூன்று சமூக கட்டமைப்புகள் ஒவ்வொன்றாக அதை பற்றி நான் சொல்லப்போகிறேன். முதலில் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகம். இந்த பதிவிற்கு முக்கிய காரணமாக இருப்பது, நான் சாயந்திர வேளையில் அம்பேத்கரை பற்றி அவருடைய மனைவி ரமாபாய் அவர்களை பற்றி படித்தேன். அப்பொழுது என் மனதில் தோன்றிய எண்ணங்கள்தான் இந்த காணொளியாக அமையப்போகிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து என்று பல இடங்களில் அம்பேத்கர் படித்து பட்டம் பெற்று முனைவர் பட்டம் பெற்றாலும் சமூகத்திலே தாழ்த்தப்பட்டவர் என்ற நிலைப்பாடுதான் அந்த மகாராஷ்டிராவிலே அவர் வாழ்ந்த அந்த இடம்தான். ஆனால் அவருக்கு ஆதரவு தந்தது ஒரு சமஸ்தானம். அது எந்த சமஸ்தானம் என்றால் சௌராஷ்டிரா என்ற சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அங்கே இருந்தவர்கள்தான் அவருக்கு ஆதரவு தந்து படிக்க வசதி கொடுத்து வேலையும் கொடுத்து எல்லாவற்றையும் செய்ததால் அவர் முன்னேறி சட்டம் படித்து இந்திய பாராளுமன்றத்திற்கு இந்திய சட்டத்தை, இந்திய பீனல் கோடு என்று சொல்வார்களே, அதை மாற்றி அமைத்தார். ஏற்கனவே இருந்தது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த அந்த அரசியலமைப்பு, அதை இந்தியாவிற்கு தக்கவாறு அந்த சட்டங்களை அவர் மாற்றி எழுதினார். இன்றளவும் அமெரிக்காவிலே சாதி பாகுபாடு இல்லை. ஆனால் இனப்பாகுபாடு, கருப்பர் வெள்ளையர் என்ற இனப்பாகுபாடு இருந்தது. அப்ரஹாம் லிங்கன் போன்றவர்கள், அவர் ஒரு சக்கிலியர் என்று சொல்வார்கள், அவர்தான் அங்கே பிரசிடென்ட்டாக வந்து ஆட்சி செய்தவர். இந்த கருப்பினர்களுக்கு எதிர்த்து அவர் போராட்டம் செய்து தற்பொழுது அந்த நிலை மாறி உள்ளது. இருந்தாலும் சிலருடைய அந்த வெள்ளையர்களுடைய மனதில் இருக்கிறது. அப்பப்போ நமது செய்தியில் அங்கே அவர்களை அடித்தார்கள், உதைத்தார்கள், கொன்றார்கள், துப்பாக்கியால் சுட்டார்கள் என்றெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. இது எல்லாம் நடந்தது 19ஆம் நூற்றாண்டு தான். அப்பொழுது ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தனர் இந்தியாவை. நான் படித்த காலத்தில் இந்த சாதி பாகுபாடு மிக மிக அதிகமாக இருந்தது. அதற்கான முக்கிய காரணம் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி அறிவு தரவில்லை. பள்ளிக்கூடத்தில் சென்று அவர்கள் படிக்க முடியாது. 1ஆம் வகுப்பிலிருந்து மேற்பட்டு படிப்பு வரை அவரால் படிக்க முடியாத நிலைமை அப்பொழுது இருந்தது. ஆனால் அந்த நிலை நகரத்தில் மாறிவிட்டது. ஆனால் இன்றளவும் பல கிராமங்களில் அந்த சாதி பாகுபாடு, தாழ்ந்த சாதி, இந்த நடுத்தர சாதி, உயர்தர சாதி என்று மூன்றும் இருக்கத்தான் செய்கிறது. சட்டை அணியக்கூடாது என்று 19ஆம் நூற்றாண்டில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எழுதப்படாத ஒரு சட்டமாக இருந்தது. ஆனால் இன்றளவும் கோயில்களில் அந்த பூசாரிகள் சட்டை போடாமல்தான் அவர்கள் மந்திரம் சொல்கின்றனர், கல்யாணம் செய்து வைக்கின்றனர், கருமாதி செய்து வைக்கின்றனர். எல்லா சடங்குகளையும் சட்டை போடாமல்தான் அவர்கள் செய்கின்றனர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன நடந்ததோ அதை இந்த முற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் ஏற்றுக்கொண்டு அவர்களும் சட்டை போடாமல்தான் பைக் ஓட்டுகிறார்கள், கோயில்களில் வேலை பார்க்கிறார்கள், பல வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். இதில் என்ன வேறுபாடு என்று எனக்கு தெரியவில்லை.
ஆனால் இரண்டும் நிலையும் இருவரிடமும் இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்திற்கு போனால் அங்கே வருபவர்கள் ஷூ போட்டுக்கலாம், செருப்பு போட்டுக்கலாம், வழிபாடு நின்று கொண்டு செய்யலாம், பெஞ்சில் அமரலாம், சொற்பொழிவுகளை கேட்கலாம். ஆனால் இந்து கோயில்களிலோ யாருமே செருப்பை அணிந்து கொண்டு கோயிலுக்குள் போக முடியாது. கோயிலுக்கு வெளியே தான் அதை கழற்றி வைத்துவிட்டு போக வேண்டும். அருகாமையில் இருக்கக்கூடிய குளத்தில் காலை சுத்தப்படுத்தி கொண்டு உள்ளே வர வேண்டும். அப்படி உள்ளே வந்தாலும் சட்டை போட்டுக்கொண்டு உள்ளே வரலாம். அப்படி வந்தாலும் கருவறைக்குள் போக முடியாது. வழிபாடு வெளியில் நின்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் திருவனந்தபுரம், திருச்செந்தூர் மற்ற கோயில்களில் சென்றால் அங்கேயும் சட்டை போட்டுக்கொள்ள முடியாது. நான் அதை பார்த்தேன். நான் ஒரு 40 வருடங்களுக்கு முன்பு சென்ற பொழுது இருந்த நிலைதான் இன்றளவும் அங்கே இருக்கிறது. முக்கியமாக கேரளா கோயில்களில் எப்படி அந்த பூசாரிகள் சட்டை அணிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அதுபோல நம்பூதிரிகள் கொண்டு வந்ததைத்தான் இன்றும் சட்டமாக, அது எழுதப்பட்ட சட்டம் அல்ல, சட்டமாகத்தான் இன்றளவும் கேரளாவில் பல கோயில்களில், இந்து கோயில்களில்தான் அவைகள் இருக்கிறது. ஏன் இதுபோல இந்து சமயத்திலிருந்து பலர் மதம் மாறினார்கள் என்பதற்கு முக்கிய காரணம் இந்த சாதி பாகுபாடுதான். அதனால்தான் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் நான் இறக்கும் பொழுது ஒரு இந்துவாக இறக்க மாட்டேன் என்று புத்த மதத்திற்கு தழுவினார். சமண மதத்திலும் பௌத்த மதத்திலும் சாதி பாகுபாடு கிடையாது. அதனால்தான் இன்றளவும் இந்த பௌத்தம் நாடு கடந்து, இந்தியா நாடு கடந்து பல நாடுகளில் இருக்கிறது.
பாகுபாடு என்பது உடையில் அல்ல, மனதில்தான் இருக்க வேண்டும். ஆனால் மனதில்தான் எல்லோரிடமும் ஒரு கீழான நிலை மனதில் அவர்களிடம் இருக்கிறது. பல சாதி சண்டைகள் இன்றளவும் பல கிராமங்களில் நடந்து வருகிறது. ஆணவ கொலை நடக்கிறது. என்னென்னவோ சடங்குகளை அவர்கள் செய்கிறார்கள். இதெல்லாம் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. பல மாநிலங்களிலும் அப்படி இருக்கிறது. இந்த நடுத்தரப்பட்ட சமூகத்தினர் அக்ரஹாரம் என்ற தெருக்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் இருந்தது. அவர்களெல்லாம் வெளியேறிவிட்டார்கள். இந்த நடுத்தர வகுப்பினர் அவர்களுடைய வீடுகளை, தோட்டங்களை வாங்கி கொண்டு அவர்கள் அந்த அக்ரஹாரத்தில் வாழ்கின்றனர். அந்த நிலை பல கிராமங்களில் இருக்கிறது. இருந்தாலும் பல கோயில்களில், அதாவது இந்து கோயில்களில் சென்றால் நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். அதுவும் சிவன் கோயில், பெருமாள் கோயில் என்று எல்லா கோயில்களிலுமே பூசாரிகள் அவர்கள் தன்வசம் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களும் சட்டை போடாமல் எல்லா வழிபாடுகளையும் சடங்குகளையும் செய்து வருகிறார்கள். இந்த முரண்பட்ட இந்த சமூகம் மாற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. முரண்பட்ட சமூகம் அவர்களுடைய மனதில்தான் இருக்கிறது, வாழ்க்கை முறையிலும் இருக்கிறது, திருமண சடங்குகளிலும் இருக்கிறது. இறந்தவர்களை கொல்லி வைப்பது முதல் அனைத்து நிலைகளிலும் அங்கே பாகுபாடுகள் இருக்கிறது. இடுகாடு அல்லது சுடுகாடு என்று சென்றால் அங்கேயும் அவர்களுக்கென்று தனித்தனியாக வைத்துள்ளார்கள். இதையெல்லாம் ஒரு இழிவான நிலைதான் இந்த சமூகத்தில் இருக்கிறது என்பதை இந்த பதிவை நான் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.